Ashwarooda Yantra. Namaskaram. அஸ்வாரூடா திஷ்டிதாஸ்வ கோடி கோடி பிராவிரதா. அம்பாளுடைய குதிரைப்படை தலைவியான அஸ்வாரூடா மகா யந்திரம். இந்த அஸ்வாரூடா நம்மளுடைய தீய சக்திகளை அடித்து விரட்டும் சக்தி படைத்தவள். கையிலே சாட்டை கொண்டு குதிரையின் மீது பவனி வந்து நம்மளுடைய தீய சக்தியெல்லாம் அடித்து விரட்டும் ஆற்றல் படைத்தவள். எந்தெந்த வீட்டிலெல்லாம் மிகவும் நல்ல விஷயங்கள் மெதுவாக நடக்கின்றனவோ, இப்போது நாம் ஒரு வீடு கட்டுக்கொண்டிருக்கிறோம், ஒரு கல்யாண வேலை செய்து கொண்டிருக்கிறோம், ஒரு வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த வேலையுமே உடனடியாக அதனுடைய தன்மையை நமக்கு விரைவாக வந்தால்தான் அது பூர்ண பலனை நாம் பெற முடியும். இப்போ ஒரு கல்யாண வேலை நடக்கிறது, உடனே கல்யாணத்துக்கு வேண்டிய பத்திரிகை, சாமான்கள், நகை வாங்குவது, துணிமணி வாங்குவது, இதெல்லாம் டக்கு டக்குன்னு நடந்தால்தான் அது அற்புதமாக நடக்கும். அதே போல் ஒரு வீடு கட்டச் சென்றோமானால் கால்கோள் விழா பண்ணி அஸ்திவாரம் போட்டு அதன் மேலே தளம் போட்டு அதுக்கு வேண்டிய பணிகள் எல்லாம் உடனடியாக நடந்தால்தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். அது நடக்குது நடக்குது என்று மெதுவாக சென்றோமானால் அந்த இடத்திலே நமக்கு சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ இது போன்ற விஷயங்களை உடனடியாக உடனுக்குடன் நடத்தி தருபவள் தான் இந்த அஸ்வாரூடா தேவி. இவளை வைத்து நாம் பூஜை செய்தோமானால் எந்த எந்திரங்களுக்குமே புஷ்பம் வைத்து தூபதீபம் காண்பித்து செம்மையாக உறுதியாக அதன் முன் நின்று உங்கள் தேவைகளை நிச்சயமாக உறுதியாக பிரார்த்தித்தோமானால் எப்பேற்பட்ட பிரார்த்தனைகளும் நிறைவேறும் என்பது திண்ணம். ஆகையால் இந்த அஸ்வாரூடா யந்திரங்களை வீட்டில் வைத்து உங்களுடைய காரியங்களை வேகமாக நடத்திட உதவுவதற்கு இந்த அஸ்வாரூடா யந்திரம் துணை புரிவாள், அருள் புரிவாள். நமஸ்காரம்.